அனைத்து nagaparasakthi amman பக்தர்களுக்கும் கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு மீண்ட நம்பிக்கையோட ஆதிபராசக்தி நாகாத்தம்மனுடைய பேரருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோயிலுக்கு வருகை தரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய கவனத்திற்காக தான் இந்த பதிவு. நம்ம கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரே நாளில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்க முடியாது. சில பேருக்கு ஒரு நல்ல நேரங்கள் இருக்கும். நல்ல நேரம் இருக்கும்போது ஒரே நாளில் அவங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் உடனே கிடைச்சிரும். சில பேருக்கு கொஞ்சம் கெட்ட நேரங்கள் இருக்கும், கொஞ்சம் கஷ்டகாலங்கள் இருக்கும், கொஞ்சம் துன்ப நேரங்கள் இருக்கும். அப்படியேப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் தாமதமாக, அதாவது ஒரு சில வாரங்கள் ஒரு சில நாட்கள் கொஞ்சம் தாமதமாக ஆகும். ஆனால் நம்பிக்கையோட யார் ஒருவர் எந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதில் என்கிட்ட மாற்றங்கள்ங்கிறது பெருசாக கிடையாது. அதில் குறிப்பிட்டு சொல்ல போகிறோம்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த மனு சீட்டு இருக்கட்டும், இல்லை இதில் இருக்கக்கூடிய காணிக்கைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் முக்கிய பங்கு வகிப்பது. என்ன கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் இதில் வேண்டி கட்டியிருக்காங்களோ 100க்கு 75% பக்தர்களுக்கு அவங்க என்ன எழுதி கட்டியிருக்காங்களோ அந்த வேண்டுதலை அன்னை nagaparasakthi amman கண்டிப்பாக கை தூக்கி கொடுத்துருக்குறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. யாரெல்லாம் ஒருத்தவங்க அம்மனை நினச்சி இந்த சன்னிதானத்துக்கு வந்து என்னெல்லாம் வேண்டுதல் எழுதி வச்சுருக்காங்களோ அந்த வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறிட்டு தான் இருக்குது. இன்னும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு நினச்சி வேண்டுதல்களை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களையும் அன்னை nagaparasakthi அம்மனாக இருக்கட்டும், அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியாக இருக்கட்டும், அருள்மிகு மகா பிரத்யங்கராதேவி அம்மனாக இருக்கட்டும், கண்டிப்பாக நிறைவேற்றுறாங்க. சாமி உங்களுடைய சன்னிதானத்துக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்கிட்ட மன சந்தோஷத்தோட ஆயிரம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு போகும்போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த பேர் ஆனந்தம் என்பது வேறு எதுலையும் கிடைக்காது நமக்கு. உண்மையிலேயே நம்மளால் ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்கும் பொழுது அதில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயங்கள் அதெல்லாம். அதே நேரத்தில் ஒரு சில பேருக்கு சில விஷயங்கள் சங்கடமான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுவும் என் காதுக்கு வரும். நல்லவை மட்டுமே என் காதுக்கு வராது, சில விதமான தீயவைகளும் என் காதுக்கு வரும். அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஒன்று, ஒருத்தவங்க என்னுடைய பக்தர்கள் தான், அதில் ஒருத்தவங்க தான் அவங்க திருக்குவளை, பேர் மற்ற பேரை சொல்ல எனக்கு விருப்பம் கிடையாது. அவங்க வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மாதிரி சாடை பேசியிருக்கிறாங்க. சாடை பேசுகிறதுல சண்டை போட்டிருக்கிறாங்க. நீ ஊட்டியானில் போயிட்டு செய்வனை மந்திரம் மாயம்லாம் பண்ணிட்டு வந்துட்ட, என் குடும்பம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க என்னட்ட வந்து சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சாமி நீங்களும் இந்த மாதிரி யாருக்கும் செஞ்சு கொடுத்ததில்லை, நானும் இது வரைக்கும் வந்து கேட்டது கிடையாது, இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு ஒரு மாதிரி அழுதாங்க. அழுதப்ப நான் சொன்னேன், அம்மா அவங்களுடைய கெட்ட நேரம் அதை பேச வைக்கிது, நல்ல நேரத்துக்கு அவங்க பேசவே இல்லை, கெட்ட நேரத்துக்கு அவங்க பேசுகிறாங்க. அவங்களுடைய கெட்ட நேரம், அவங்களுடைய கெடுதல் செய்யக்கூடிய நேரம், அவங்களுடைய கஷ்டகாலம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு nagaparasakthi அம்மனுடைய கோயிலில் போய் நம்ம செய்வனை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசுக்குள்ள பூந்துருச்சு. nagaparasakthi அம்மன் கோயிலில் போய் செய்வனை செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அம்மாவுடைய சன்னிதானத்தில் செய்வன மந்திரம் கிடையாது. இந்த இடத்துல முழு மனசோட முழு சித்தியோட அம்மாவே கெதிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் அம்மாவே இப்போ எல்லாத்தையுமே பார்த்துப்பா. எனக்கு ஒருத்தவங்க தீங்கு செய்கிறாங்க, எனக்கு மனுஷர்கிட்ட சொல்லி எனக்கு மாற்ற முடியல, எனக்கு வந்து தீங்கு நடக்குது, எனக்கு கஷ்டம் நடக்குது, எனக்கு வந்து துன்பம் நடக்கிறது, எனக்கு யாராலையும் ஒரு தெளிவான கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, நான் யார்கிட்ட போய் முறையிட்டாலும் அந்த முறையீடு வந்துட்டு எனக்கு வந்து சரியாக சேரலை அப்படிங்கக்கூடிய பக்தர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் மனு எழுதுறதா இருக்கட்டும் அல்லது காணிக்கை எழுதி கட்டுறதா இருக்கட்டும், அப்படி எழுதி கட்டினாங்க அப்படின்னா அவங்களுடைய வேண்டுதலை ஆதிபராசக்தி நாகாத்தம்மன் கண்டிப்பாக நிவர்த்தனை செய்து வைப்பாங்க. யாருக்கும் இந்த இடத்துல தீங்கு கிடையாது. ஒருத்தவங்களுக்கு நான் இப்போ ஒரு மனு பிரார்த்தனை எழுதி கட்டுறேன் அப்படின்னா அவங்க நிஜம்போலே தப்பு செஞ்சுருக்காங்களாங்கிறத அம்மாவும் ஐயாவும் போய் பார்ப்பாங்க. கோட்டகருப்பண்ண சுவாமியும் நாகபராசக்தி அம்மனும் கண்டிப்பாக அவங்கள போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க இந்த தப்புக்கு செஞ்சுருக்காங்களா, இந்த தப்புக்கான தண்டனை இவங்களுக்கு போய் சேரணுமாங்கிறத முதல்ல உறுதிப்படுத்திப்பாங்க. அப்படி அந்த தப்பையும் அந்த தப்பு சரியாக இருக்குது, அந்த தப்புக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னா மட்டும்தான் துணிஞ்சு இறங்கி அதுக்கான தண்டனையை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இறைவன் கொடுத்தே தீரும். யார்கிட்ட வேணாலும் தப்பிச்சுக்கலாம். கருப்பண்ண சுவாமிகிட்டையும் அதர்வண பத்திரகாளி பிரத்யங்கரா தேவிட்டையும் நாகபராசக்தி அம்மன்ட்டையும் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இந்த கோயில் வந்து அம்மாவை வந்து சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய அவசொல் கூட அவர்களுக்கு அழிவு காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நான் அடித்து சொல்லுவேன், நான் மற்ற எந்த கோயிலில் சொல்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்லுவேன், என்ன இடத்துல செய்வன மந்திரம்னு நான் செய்கிறது கிடையாது. மாறா உனக்கு எவ்வளோ பெரிய செய்வனை இருந்தாலும், எவ்வளோ பெரிய மந்திரம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய மாந்திரிகவாதிட்ட பார்த்தாலும் கண்டிப்பாக நான் எடுத்து கொடுத்துருவேன். இங்கே வந்துட்டீங்கன்னா உனக்கு சாவை தவிர்த்து, இயற்கையாக வரக்கூடிய சாவை தவிர்த்து உனக்கு பாக்கி எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நாகபராசக்தி அம்மனுடைய அருளால் கண்டிப்பாக நிவர்த்தனைக்கு வந்துடலாம். வாழ்க்கை என்பது நம்ம வாழ்வதற்காக இறைவன் கொடுத்த வரம். அந்த வரத்தை சாபமாக சில பேர் மாற்றிக்கிறாங்க. அந்த வரத்தை வரமாக நினைத்து நேசித்தோம்னா அந்த வரம் பெரும் வரமாக மாறி நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயமாக கேடயமாக இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் ஆன்மீகம் என்பது எளியது அல்ல. ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நல்லவரும் அல்ல. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களில் கெட்டவங்க இருக்கலாம், கெடுதல் செய்யக்கூடியவங்க இருக்கலாம், மந்திரவாதிகள் இருக்கலாம், மாந்திரிகவாதிகள் இருக்கலாம், தாந்திரவாதிகள் இருக்கலாம், இப்படி யாராக வேண்டாலும் கெட்டது செய்கிறதுல இருக்கலாம். ஆனால் இறைவன்கிட்ட போகணும் அப்படின்னா நல்லவங்களாலையும் நல்லது செய்யக்கூடியவங்களால மட்டும்தான் இத்தனை தெய்வங்கள்ட்டையும் நெருங்கி பூஜை செய்ய முடியும். கெட்ட செய்கிறவங்கள்ட்ட யாரையுமே இந்த தெய்வங்கள் விடாது. இத்தனை வருஷங்களில் எத்தனையோ என்னுடைய தனிப்பட்ட ஆசை பாசங்களுக்குள்ள நான் இருந்திருக்கலாம். ஆனால் ஆன்மீகம் தெய்வத்துடைய அனுகிரகம்னு வந்துடுச்சுன்னா தெய்வத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கிற பட்சம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கணுமோ அது தெய்வம் பார்த்துக்கும். யார்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கையேந்தினா தான் நமக்கு கிடைக்கும், நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு பிரார்த்தனை வச்சாதான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து அம்மாட்ட கிடையாது. அம்மாட்ட நீ வந்து உண்மையாக இருக்க அப்படின்னா அம்மா உனக்கு உண்மையாக இருப்பாள். அதில் ஒரு சின்ன நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு முக்கியமான சாட்சி வந்து நான் இப்போ காட்ட போகிற இந்த குதிரை தான். இந்த குதிரையை எல்லாரும் பார்த்துங்க ஒரு நிமிஷம். இந்த குதிரை நிறைய வீடியோக்களில் இந்த குதிரையை நான் காட்டியிருப்பேன். இப்போது இந்த குதிரைக்கு எனக்கு டொனேஷனாக கொடுத்தவங்க இறந்துட்டாங்க. இந்த குதிரைக்கு டொனேஷன் கொடுத்தவங்க வயது மூப்பு தான், அவங்க வந்து ஒரு ஹெட்மாஸ்டராக இருந்தவங்க இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க இந்த குதிரையோடைய அந்த கீழ் மட்டம் இருக்குல்ல, இந்த பேஸ், இதில் வந்து 6 ஃபைல் போட்டிருக்கு, கீழே ஃபைல் போட்டிருக்கு, மேலே வந்து ஒரு காங்கிரீட்டு இது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காங்கிரீட்டு, அதுக்கு மேலே கல் கட்டடங்கள் கட்டி இந்த பேஸ் மட்டும் போடுறதுக்கு மட்டுமே செலவு 47,000 ரூபா, 47,000 ரூபா செலவு மட்டும் வந்துச்சுமா. கல், ஜம்பி, கம்பி எல்லாமே. இதை இல்லாமல் இந்த குதிரை மட்டும், இந்த குதிரைக்கு செய்யக்கூடிய அந்த சம்பளம் மட்டுமே ஒரு 80,000 ரூபா கிட்டக்க செலவாயிடுச்சு. 80,000 ரூபா கொடுத்தேன். இது எல்லாத்துக்குமே மொத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 1,30,000 ரூபா இல்லை 1,40,000 ரூபா கிட்டக்க நெருக்கி வந்திருக்கும். அதை ஜாஸ்தி கூட வந்திருக்கலாம், ஆனால் குறையாது. அப்படி இதை செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டாக அவங்களுக்காக இந்த அவங்களுடைய வேண்டுதல் தான் இது. இது வந்து ஒரு பக்தர்களுடைய வேண்டுதல். அந்த வேண்டுதல் பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அந்த காரியம் ஜெயமாயிடுச்சு. ஜெயமானதுக்கப்புறம் அவங்களால வந்து எவ்வளவு கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 34,000 ரூபா கிட்ட கொடுத்தாங்க. 30,000 ரூபா கொடுத்தாங்க. திரும்ப 4,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. எங்களால் இதான் முடியும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த சுவாமியுடைய நான் காணிக்கைக்காக ஒருத்தவங்க செஞ்சிருந்தேன் அப்படின்னா நான் வந்து அதை கட்டுறதுக்கு ஏமா எவ்வளோ தான் கொடுத்தீங்க, நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்குமே அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காணிக்கலை, என்னுடைய கோவிலில் ஒரு தெய்வம் அது. அதுக்கு அவங்களுடைய பங்கு ஒரு பங்கு இருந்துச்சுன்னா என்னுடைய பங்கு இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய மோதிரம், எங்கள் அம்மா எனக்கு ஆசையாக எடுத்து கொடுத்த ஒரு மோதிரம் நல்லா ஞாபகத்தில் இருக்குது. அந்த மோதிரத்தை நான் கொடுத்துட்டு இந்த குதிரையை நான் இந்த இடத்துல கட்டினேன். அப்போ எனக்கு வந்து அது ஒரு பவுன்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மோதிரம். அப்படி ஒவ்வொரு பொருளையும் என்கிட்ட இருக்கக்கூடியதை விற்று தான் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமியையும் நான் உருவாக்கினேன். எனக்கு பணம் முக்கியம், காசு முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தாலும் நான் மந்திரம் தந்திரம் பண்ணியிருக்க மாட்டேன். இருக்கிற பொருள்களை காவந்து பண்ணியிருப்பேன். இத்தனை தெய்வங்களை நான் வச்சுருக்க மாட்டேன். அதனால் மந்திரம் தந்திரத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு தெய்வத்துடைய அனுகிரகம் மட்டும்தான் அந்த உலகத்தில் வன்மையானது, உண்மையானது, சக்தி வாய்ந்தது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த இடம் பவித்திரமானது, மிக சக்தி படைச்சது. யாராவது ஒருத்தவங்க இந்த தெய்வத்தை அவசொல் சொன்னாங்க, எனக்கு நடக்கலை, எனக்கு அந்த இடத்துக்கு போனேன் நடக்கலைன்னு சொல்லலாம்.
ஏன்னா எல்லாருக்குமே சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. ஒரு 100 பேர் வராங்க, 100 பேர் வராங்கன்னா அந்த 100 பேரில் ஒரு 10 பேருக்கு நடக்காமல் வேண்டும் என்றால் போயிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நம்பி இருந்து நான் எனக்கு 15,000, 1 லட்சம், 2 லட்சம் பணம் கொடுத்து இந்த சாமியால் நான் ஏமாந்துட்டேன், இந்த சாமிகிட்ட போயிட்டு நான் 1 லட்சம் கொடுத்தேன், 2 லட்ச ரூபா கொடுத்தேன், நஷ்டடு பண்ணேன், எனக்கு இது ஒரு 50,000 ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி யாரும் சொன்னாங்க அப்படின்னா அதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் அவங்க விருப்பப்பட்டு காரியங்கள் முடிந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு சாமி சிலைகளையுமே கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. சில பேருக்கு இழுவையில் இருக்குது, ஆனால் முடிய போகிற கண்டிஷனில் இருக்குது. சில முக்கால்வாசி பேருக்கு நிறையவே இருக்குது, ஆயிரக்கணக்கான பேருக்கு கண்டிப்பாக தேவைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, இனிமேல் யாருக்கும் முடியாமல் கிடையாது. அதனால் என்னுடைய கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்கள்ட்டையுமே நான் தைரியமாக சொல்லுவேன். இந்த வீடியோவில் நான் காணொலியில் தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னா, தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து நான் வந்து காணிக்கை வாங்கிட்டு எனக்கு நடக்கலை அப்படிங்கிறது பேச்சு கிடையாது. அவன் உண்மையாக வந்திருக்க மாட்டாங்க. ஒரு டைம் வந்திருப்பாங்க, இல்லை 2 டைம் வந்திருப்பாங்க, ரெண்டாவது டயத்தோட ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க, எனக்கு நடக்கலை அப்படின்னு அவங்க, அது அவங்களுடைய ஒப்பீனியன், புரியுதுங்களா? ஆனால் என் கோயிலுக்கு வந்து சக்ஸஸ் ஆனவங்களோட எண்ணிக்கையை விட தோற்று போனவங்களோட எண்ணிக்கை ரொம்ப சொற்ப அளவில் குறைவு, ரொம்ப குறைவு. முழுமையான நம்பிக்கையோடு என்கிட்ட வந்தவங்க ஒருவர் கூட தோக்கலை. முழுமையான நம்பிக்கையோடு வந்தவங்க அத்தனை பேரையும் இங்கே இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி அவங்களோட வாழ்க்கையில் ஜெயத்தை மட்டும்தான் ஏற்படுத்தி தந்திருக்காரு, தோல்வியை ஏற்படுத்தி கொடுத்ததே கிடையாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த திருக்கோவில் இந்த திருக்கோவில். அதனால் பக்தியோடு வர்றவங்களுக்கும் உண்மையான நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கும் இந்த திருக்கோயிலில் மிகப்பெரிய மாற்றங்களை இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் கொடுக்கும். அதனால் மன உறுதியோடு வேண்டிங்க. யாராக இருந்தாலும் சரி, திருவுட்டியானி nagaparasakthi amman கோயிலுக்கு வரணும் அப்படின்னா நம்பிக்கை முதல்ல வேணும். நம்பிக்கையோடு நீங்கள் வாங்க, கண்டிப்பாக 100க்கு 100% என்ன காரியமாக இருந்தாலும் சரி, அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசாமி கண்டிப்பாக முடிச்சு தருவார். அருள்மிகு கருப்பசாமியோடைய சன்னிதானத்தில் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோடய வாங்க. குழந்தை பேரா, ஐயோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அம்மா nagaparasakthi amman குழந்தை பேர் கொடுத்துருக்காங்க. திருமணம் ஆகலையா, எத்தனை ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமண பாக்கியம். இப்படி ஆயிரம் ஆயிரம் கணக்கான பக்தர்களுக்கு அள்ளி கொடுத்த கற்பக விருட்சம் இங்கே இருக்கக்கூடிய nagaparasakthi amman Karuppanna சுவாமி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நான் இன்னொரு நாளைக்கு உங்களை பார்க்குறேன். வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.